கரூர் மணல் கடத்தல் விவகாரத்துல பிரத்யேகமான டிரோன் காட்சிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. கடந்த வீடியோல இந்த டிரோன் காட்சிகளை வைக்கிறதுல கொஞ்சம் தொழில்நுட்ப பிரச்சனை அப்படிங்கிறது வந்துருச்சு. சரி, இந்த டிரோன் காட்சிகள்ல அப்படி என்ன முக்கியத்துவம் இருக்கு, எதுக்காக இதுக்காக பிரத்யேகமா ஒரு வீடியோ அப்படின்னா, இதுதான் அந்த கரூர் மணல் கடத்தல் தடுத்த விவகாரத்துல ஹைலைட்டே. ஏன்னா இந்த கரூர் மணல் கடத்தல் விவகாரத்துல கடத்தல் லாரிகளை எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போய் பிடிச்சது, காவல்துறையில போய் போராடி எஃப்ஐஆர் போட வச்சது, இது ஒரு பெரிய போராட்டம். தன்னோட உயிரையே கிட்டத்தட்ட விஜயபாஸ்கர் அவர்கள் பணையம் வச்சுதான் இந்த வேலையை செஞ்சிருக்கார். ஏன்னா எதிர்தரப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிப்பட்ட குண்டர்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறுலயே நீங்க பார்த்திருப்பீங்க. எதுக்கு இந்த டிரோன் காட்சிகள் அப்படின்னா, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் ஒரு விஷயத்தை தீவிரமா பரப்புறாங்க. அதாவது இந்த மாட்டு வண்டிகள்ல மணல் எடுத்துட்டு போறதை போய் விஜயபாஸ்கர் தடுக்கிறாரு, இப்படி அப்பாவிங்க ஏலபாளைங்க புழைக்கிறத தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விவகாரத்தை கரூர் முழுக்க திசை திருப்பிட்டு இருக்காங்க. இந்த ட்ரோன் காட்சிகள் எல்லாத்தையும் பாத்துங்க, அங்க இருக்கிறது முழுக்க ராட்சத ஹிட்டாச்சி இயந்திரங்கள், பெரிய பெரிய டிப்பர் லாரிகள் அப்படிங்கறதுதான். இந்த ட்ரோன்ல ஒரே ஒரு மாட்டு வண்டி தெரிஞ்சா கூட நீங்க நல்லா பார்த்துட்டு தகவல் சொல்லுங்க. ஏன்னா மாட்டு வண்டியில மணல் அள்ளுறது அப்படிங்கிறது அதுவும் சட்டப்படி குற்றமா இருந்தாலும் கூட ஏலவாழைகள் ஏதோ பொழைச்சிட்டு போட்டும் அப்படின்னு கூட அதை நாம கடந்து போகலாம். விஜயபாஸ்கர் அவர்களும் கூட இந்த மாட்டு வண்டியில மணல் அள்ளுறது போறது வர்றதெல்லாம் பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா மாட்டு வண்டியில ஏழைகள் மணல் அள்ளுற மாதிரியான ஒரு போர்வையில எப்பேற்பட்ட வேலைகளை இவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த மாட்டு வண்டியை தடுக்கிறாரு மாட்டு வண்டியை தடுக்கிறாருன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த கரையோரத்துல இருக்கக்கூடிய மாட்டு வண்டியில மணல் எடுக்கக்கூடியவர்களோட ஓட்டை அறுவடை செய்யறதுக்காக தான் செந்தில்பாலாஜி இப்படி ஒரு வதந்தி அப்படிங்கிறத கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. பொதுமக்கள் போர்வையில திமுக ஆட்களையும் திமுகவோட அடிபொழிகளையும் கூட்டு வச்சு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்யக்கூடிய வேலையை செந்தில்பாலாஜி செய்யறார். என்ன காரணம் அப்படின்னா, கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்து மணிக்கு திமுக ஆட்சிக்கு வந்தா பத்து அஞ்சு கிலோ நீங்க மணல் அள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மணல் பத்து அஞ்சு கிலோ அள்ளப்பட்டுச்சு, மாட்டு வண்டிக்காரர்கள் யாரும் அள்ளல. இந்த மாதிரியான ராட்சச மணல் மாஃபியாக்கள் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் தான் அதை செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும். ஒரு காவேரி தாய எப்படியெல்லாம் இவங்க குதறி திங்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க பாத்துக்கலாம். மாட்டு வண்டிக்காரர்கள் மாட்டு வண்டிக்காரர்கள்னு ஏலபால மேல பழிய போடக்கூடிய வேலையை செந்தில்பாலாஜி செய்யறாரு. காரணம் என்ன அப்படின்னா, கரூர்ல தோல்வி உறுதி, இனிமே நாம இங்க போட்டியிடவே முடியாது அப்படின்னு இவர் இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு ஓட பார்த்தாரு. அங்கேயும் தோல்வி உறுதின்னு தெரிஞ்சதால நமக்கு கரூரை விட்டா வேற நாதி இல்ல, அப்ப கரூர்ல நாம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாட்டு வண்டிக்காரர்களை மண்ணல்ல விடாம விட்டுட்டோம், இப்ப எப்படியாவது அவங்களை மறுபடியும் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக திருப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஏன்னா ஏற்கனவே கரூர்ல நாற்பத்தோரு பேர் மரண விவகாரத்துல செந்தில்பாலாஜி மீது ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது வலுத்திருக்கு. வெண்ணமலை இனாம் இட பிரச்சனை அப்படிங்கிறதுலயும் பெரிய அளவுல வலுத்திருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்கிறது, பாட்டிலுக்கு பத்து ரூபா கொள்ளையடிக்கிறது, கரூர் கம்பெனி எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொடுங்கோல் ஆட்சி அப்படிங்கிறது தமிழகம் முழுக்க நடந்தாலும் அதை விட கொடூரமான ஒரு கொடுங்கோல் ஆட்சி அப்படிங்கிறது கரூர் முதல்வரான செந்தில்பாலாஜி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த ட்ரோன் காட்சிகளை நல்லா பாருங்க. இதுல ஒரு மாட்டு வண்டி நின்னு இருந்தா கூட செந்தில்பாலாஜி நல்லவரு, வல்லவரு, நாலும் தெரிஞ்சவரு, அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கவே இல்ல, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு அவரும் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிறேன். இந்த பிரத்யேக ட்ரோன் காட்சிகளை மறுபடியும் மறுபடியும் பார்த்தாலே தெரியும் மணல் கொள்ளை கரூர்ல எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கறத. அதை நீங்க உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரத்யேக காட்சிகளுக்காகவே தனியா ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நல்லா பாருங்க மக்களே. வீழ்த்தப்பட வேண்டிய விஷ செடி திமுக அப்படின்னா வீழ்த்தப்பட்டாலும் அந்த விஷ செடியை வேறொரு அறுத்து எறிய வேண்டிய அளவுக்கு ஒரு கொடூரமான விஷ செடி செந்தில்பாலாஜி அப்படிங்கிறத இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கும் போதும் ஒரு வழக்கு கூட இவர்கள் மேல எல்லாம் போட போறதில்ல. இத்தனை வண்டிகள் இருக்கு, ஆதாரத்தோட கொடுத்திருக்கோம். இந்த தமிழ்நாடு காவல்துறை இதுக்கு மேலேயாவது இவர்களை பிடிக்கிறாங்களா, இந்த வண்டிகள் எல்லாம் சீஸ் பண்ணப்படுதா, என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இந்த அரசாங்கத்துல இதற்கான விடை அப்படிங்கிறது கிடைக்காது. இந்த அரசு அப்புறப்படுத்தப்பட்டால்தான் காவிரியும் மீட்கப்படும், மண்வளம் காக்கப்படும், விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் அப்படிங்கிறதும் காப்பாற்றப்படும். நிச்சயமா விவசாயம் இல்லைன்னா எதுவுமே இல்லை, காவிரி இல்லைன்னா விவசாயமும் இல்லை, காவேரியில இருக்கிற மண் இல்லைன்னா காவேரியே இல்லை. அப்படி மொத்தமா விவசாயத்தை கருவறுக்கக்கூடிய வேலையை தான் செந்தில் பாலாஜியோட ஆட்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் வெள்ளி கொலுசு கொடுக்குறேன்னு அலுமினிய கொலுசுல ஏதாவது ஒண்ணு பேஸ்ட் பண்ணி வச்சு கொடுப்பாங்க. மூக்குத்தி கொடுக்குற லட்டுல மூக்குத்தி வச்சு கொடுக்கறது, இல்ல இருபது ரூபா டோக்கன் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஸ்கீம் அப்படி இப்படின்லாம் செந்தில்பாலாஜி உருட்டுவாப்ல. இந்த பட்டியல மாட்டை அடைக்கிற மாதிரி அடைச்சு மூணு வேளை பிரியாணி குவார்டர் டிவியில உதயநிதி நடிச்ச ஆஸ்கர் நாயகன் உதயநிதி நடிச்ச படம் எல்லாம் ஒளிபரப்பப்படும். எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா ஓட்டை மட்டும் செந்தில் பாலாஜிக்கு போற்றாதீங்க. அதன் பிறகு கரூரை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டையே யாராலையும் காப்பாற்ற முடியாது. செந்தில் பாலாஜியை நீங்க ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த மாநிலத்திற்கே நீங்க செய்யக்கூடிய ஒரு துரோகமா இருக்கும். அதை மறந்துடாதீங்க. செய்ய மாட்டீங்க. செந்தில் பாலாஜியை நீங்க தோக்கடிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து பேசுவோம்.